2 நாட்களுக்கு முந்திய இரவில் கவி இரவு சரியாக சாப்பிடாமல் தூங்கிவிட்டாள் என்று அவள் அருந்த பாலை கொண்டு போய் எழுப்ப நான் போனபோது அவளின் கழுத்தில் புதியதாக ஒரு தங்கச் செயின் இருந்தது. அது என்ன என்று அதை வெளியில் எடுத்து பார்த்தேன். அது வெறும் செயின் அல்ல, தாலி கொடி என்று அதில் இருந்த மாங்கல்யத்தை பார்த்ததும் எனக்கு அதிர்ச்சி மற்றும் கோபம் எழுந்தது. அந்த நேரம் பாத்ரூமிலிருந்து வந்த வருண் நான் அதிர்ச்சியுடன் கையில் தூக்கி பார்த்து கொண்டிருந்த மாங்கல்யத்தை பார்த்து என் அருகில் வந்தவன், அம்மா, அக்காவின் மேல் தவறு ஏதும் இல்லை என்று கூறினான். என்னை மாடிக்கு அழைத்து கொண்டு போய் கவிக்கு அந்த மகிந்தன் அலுவலகத்தில் வைத்து மாங்கல்யம் என்று அவள் அறியாமல் அவளுக்கு கழுத்தில் அவன் கையாலேயே கழுத்தாரம் போட்டுவிட்டு கூடவே சாதாரண செயின் போட்டு விடுவது போல் இந்த தாலி செயினையும் போட்டு விட்டிருக்கிறான். பின்பு வீட்டை அவன் பெயரில் ரிஜிஸ்டர் செய்வது போல் செய்து கூடவே அவர்களின் கல்யாணத்தையும் பதிவு செய்து அதற்கு சாட்சியாக உங்களையே கையெழுத்து போட வைத்துள்ளான் என்று அனைத்தையும் என்னிடம் கூறினான். பின்பு மகிந்தனை பற்றி அவன் இன்டர்நெட்டில் சேகரித்த அத்தனை விவரங்களையும் என்னிடம் காண்பித்தான். நாம் எதிர்த்து நிற்க முடியாத மிகப்பெரிய இடத்தில் மகிந்தன் இருப்பதை அப்பொழுதே நான் புரிந்து கொண்டேன். மேலும் அவனுக்கு வேறு பெண்ணுடன் நிச்சயம் மட்டும்தான் ஆகியிருக்கு. ஆனால் நம் கவியை அவன் கல்யாணம் செய்திருக்கிறான். எனவே நம் மகளே சட்டப்படி அவனின் மனைவி. நாம் இப்பொழுது அந்த ஐஸ்வர்யாவுடன் மகிந்தனுக்கு நடக்க இருக்கும் கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த வருண், நாம் நிறுத்த அவசியமே இல்லை. ஏனெனில் ஏற்கனவே மிஸ்டர் மகிந்தன் நாளை ரிப்போர்ட்டர்களிடம் தனக்கு ஐஸ்வர்யாவுடன் கல்யாணம் நடக்காது என்றும் தனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது, கவிலயாதான் தன் மனைவி என்று பேட்டி கொடுக்கப் போவதாக இப்பொழுதுதான் என்னிடம் கூறினார் என்று சொன்னான். கவிலயாவிற்கு தன் அம்மா அவ்வாறு பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் சோர்ந்து போய் தரையில் துவண்டு உட்கார்ந்தாள். தன்னால் எதுவும் செய்ய இயலாத நிலையை நினைத்தும் தனக்கு தன் வீட்டவர் பக்கபலமாக இருப்பார் என்று நினைத்திருந்த அவளின் எண்ணம் பொய்த்து போனதையும் அவளால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இவனால் தான் தன் குடும்பத்தாரும் தானும் மன உளைச்சலுக்கு ஆளானோம். அது மட்டுமில்லாமல் தன்னை பிடிவாதமாக கல்யாணம் முடித்து அவனுடன் தன் வாழ்க்கையை இணைத்த மகிந்தனை இனி தினமும் உடன் இருந்தே பாடாய்படுத்த வேண்டும் என்ற வன்மம் உண்டானது. ஆனால் மென்மையானவளுக்கு வன்மத்தை கையாளுவது கடினம் என்பதை கவிலயா உணராமல் போய்விட்டாள். மகிந்தனுக்கு லயா இப்படி சோர்ந்து போய் தரையில் உட்கார்ந்த நிலையை கண்டு, இப்ப எதுக்கு இவள் இப்படி உட்கார்ந்து இருக்கிறாள், இவளை பூ போல தாங்க நான் இருக்கும்போது அவர்கள் வீட்டவர்களை நினைத்து அவள் கவலையில் விழுவதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் வருத்தப்படுவதாக இருந்தாலும் சந்தோஷப்படுவதாக இருந்தாலும் அது அவனால் தான் நடக்க வேண்டும் என்ற வெறி அவனுக்கு வந்தது. அவளுடைய வீட்டை நினைத்து அவள் ஏங்குவது அவள் வீட்டாரின் மேல் அவனுக்கு பொறாமையை தூண்டியது. எனவே அவள் அருகில் சென்று, லயா, போனை கொடு என்று கேட்டான். அவன் பேசுவதை அவள் காதில் வாங்காமல் அவளுக்குள் சிந்தனையிலும் கவலையிலும் மூழ்கி இருப்பதை பார்த்தவனுக்கோ, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், நான் பேசும்போது பதில் கொடுக்காமல் இருப்பது என்னை கோபப்படுத்தும் என்று கூறி தரையில் உட்கார்ந்திருந்தவளை தன் கால் முட்டியால் அவளின் தோளில் இடித்து, ஏய், மொபைலை கொடு என்று எரிச்சலுடன் கூறினான் அவளிடம். அவனின் அலட்சியமான செயலில் கோபம் கொண்டவள், என் மொபைலை கொடுத்தால் நான் ஏன் உன்னுடையதில் பேசப் போகிறேன் என்று அவனுடன் வரிந்து கட்டிக்கொண்டு சண்டைக்கு போனவள் கூறினாள், இன்னும் ஒரு முறை உன் வீட்டு வேலைக்காரியை கூப்பிடுவது போல் ஏ என்று கூப்பிடுவது, அதுவும் காலால் இடித்து வேறு கூப்பிடுவது போன்றதை செய்தால் நான் பொல்லாதவளாக மாறிவிடுவேன் என்று கோபத்துடன் கூறி சீறினாள். அவள் அவன் முகத்தின் முன் கை நீட்டி பேசியதை பார்த்தவன் அவளின் கையில் உள்ள ஒற்றை விரலை மட்டும் பிடித்து கொண்டு, இதப்பாரடா, என் வீட்டில் நின்று கொண்டு என் முகத்திற்கு முன் விரல் நீட்டி தைரியமாக பேசுவதே என்றான். அவன் அவ்வாறு கூறியதும், இது உன் வீடுதானே, இதில் எதற்காக நான் இருக்கணும்? நீ இங்கு என்னை வலுக்கட்டாயமாக இழுத்து வந்து இப்பொழுது என் வீட்டு ஆட்களையே உன் சார்பாக என்னிடம் பேச வைத்துள்ளாய். உனக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் எப்பொழுதும் என் மனதிற்கு பிடிக்காததை செய்ய மாட்டார்கள். ஆனால் இன்று என் மனதை பற்றி நினைத்து பார்க்காமல் உன்னை மாதிரியே உன் சார்பாக என்னிடம் அவர்களை பேச வைத்து விட்டாயல்லவா? அது மட்டுமில்லாமல் என்னை ஏ என்று அலட்சியமாக கூப்பிட வேற செய்கிறாய். இதுபோல் இன்னும் ஒரு முறை என்னை கூப்பிட்டால் நடப்பதே வேறு என்றாள். அதற்கு அவன், நம் இருவருக்கும் இடையில் வேறு என்ன பேபி நடக்கும்? நீ ரொமான்ஸையா சொல்கிறாய் என்று அவள் கோபப்படுவதை அவன் ரசித்து சொன்னதும் லயா கோபத்தில் அந்த அறையில் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன் உட்கார இருந்த ஸ்டூலை எடுத்து அவனை அடிக்கும் நோக்குடன் ஓங்கினாள். அவள் அவ்வாறு செய்யப்போவதை அவள் உடல் மொழியின் மூலம் யூகித்த மகிந்தன் வேகமாக அவளின் கையில் இருந்த ஸ்டூலை பிடுங்கி அதில் உட்கார்ந்து கொண்டு சரண்டர் என்று கையை மேலே தூக்கி கொண்டு, ஓகே பேபி, இனி உன்னை நான் அப்படி கூப்பிட மாட்டேன். ஆனால் அதற்கு நீ என் மனைவியாக என்னிடம் நடந்து கொள்ள வேண்டும். டீல் ஓகேவா என்று கேட்டான். கடைசியில் உங்களுக்கு புத்தி இப்படித்தான் போகும். நானும் பார்த்தாலும் பார்த்தேன், உங்களை மாதிரி ஒரு அகங்காரம் பிடித்த பணத்திமிருள்ள ஒரு ஆளை இதுவரை நான் எங்கும் பார்த்ததில்லை. உங்களுக்கு என்ன பெண்கள் என்றால் அவ்வளவு ஈஸியாக போய்விட்டார்களா? நீங்கள் தாலி கட்டிவிட்ட காரணத்திற்காக உடனே உங்களுடன் குடும்பம் நடத்த ஒத்துக்கொள்ள நான் என்ன உங்கள் அடிமையா? முடியாது, முடியவே முடியாது. நீங்கள் நினைப்பது ஒரு நாளும் இனி என் விஷயத்தில் நடக்காது என்றாள். கவிலயா பேச பேச மகிந்தனின் முகத்தில் இருந்த குறும்பு சிரிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அதில் கடுமை குடியேறியது. வேண்டாம் லயா, என்னிடம் இவ்வாறு பேசுவது என் ஈகோவை சீண்டி விட்டது போல் ஆகிவிடுகிறது. இதுவரை நான் என் முன்னால் விரல் நீட்டி பேசக்கூட யாரையும் அனுமதித்ததில்லை. ஆனால் நீ மட்டும் அதற்கு விதிவிலக்கு என்று நான் நினைத்தாலும் உன்னுடைய அதிகப்படியான உதாசீனம் உன்னை என்னால் காயப்பட வைத்து விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்றவன், என்ன சொன்ன? பெண்கள் என்றால் எனக்கு ஈஸியாக போய்விட்டார்கள் என்றாய் சொன்னாய். உன்னை பார்த்த பிறகு எந்த மடையனாவது அப்படி நினைக்க முடியுமா? உன்னால் காந்தம் போல் இழுக்கப்பட்டு இப்பொழுது என்ன செய்தால் என்னை புரிந்து கொள்வாய் என்று என் மண்டையை காய வைக்கிறாயே அப்பா, உலகத்திலே ரொம்ப கடினமான விஷயம் இந்த பெண்களை டீல் பண்ணுவதுதான் என்றான். இன்னும் ஒன்று சொன்னாயே, நான் நினைத்தது எதுவும் உன் விஷயத்தில் இனி நடக்காதா? உனக்கு ஒன்று தெரியுமா? இதுவரை நான் நினைத்தது எதையும் நடத்தி முடிக்காமல் விட்டதில்லை. உன் விஷயத்தில் நான் உன்னை அடைந்த விதம் வேண்டுமென்றால் தவறானதாக இருக்கலாம். ஆனால் நீ என்னுடையவள் என்று நான் உணர்ந்த பிறகும் உன் மனம் மாறும் வரை காத்திருக்கிறேன் என்று உன்னை அந்த தனுஷிடம் விட்டுவிட என்னை என்ன கையாலாகாதவன் என்று நினைத்தாயா? நெவர், முடியாது, முடியவே முடியாது. உனக்கு வாழ்வோ சாவோ அது என்னோடு தான் என்று கூறியவன் கோபத்துடன் அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி சென்றான். கீழே வந்தவன் எதிரில் வந்த காயத்ரியிடம், தங்கை வருகிறாள், எனவே நைட் டிஃபன் இனிப்புடன் கூடுதலாக 3 பேருக்கு இருக்கும்படி செய்துவிடுங்கள் என்று கூறிவிட்டு வெளியேறி நீச்சல் குளத்திற்கு சென்று தன்னுடைய தன் மனதின் கொதிப்பை நீரினில் மூழ்கி நீந்தி குறைக்க முற்பட்டான். மாடி பால்கனியில் நின்று நீச்சல் குளத்தில் நீந்தி கொண்டிருந்த மகிந்தனை நீச்சல் குளத்தின் அருகில் இருந்த சோடியம் விளக்குகளின் ஒளியில் தெரிந்த அவன் பிம்பத்தை தான் அவனை பார்த்து கொண்டு இருப்பதை உணராமலேயே பார்த்து கொண்டிருந்தாள் கவிலையா. அவள் மனது முழுவதும் குழப்பமாகவே குடியிருந்தது. அவளால் அவனை கணவனாக ஏற்கவும் மனது இல்லை. ஆனால் தன் அம்மா சொன்ன உனக்கு அவன்தான் என்று முடிவான பிறகு கிடைத்திருந்த வாழ்க்கையை காப்பாற்றப்பார் என்று கூறிய பிறகு தன் வீட்டிற்கு போகவும் மனம் வரவில்லை. அடுத்து என்ன செய்ய என்று மருண்ட மனதுடன் நின்றிருந்தாள். அவள் கற்பனையில் அவளின் எதிர்கால கணவன் என்பவன் படித்து நல்ல உத்தியோகத்திலுள்ள தன் மன உணர்வுகளை புரிந்து நடக்கும் தென்றலை போல் குணம் உள்ள ஒருவன்தான் என கற்பனை செய்திருந்தாள். புயலை போன்ற வேகமும் மிரட்டும் அளவுடைய பணமும் எதிரில் இருப்பவர்களை தன் கண் பார்வையில் ஆட்டுவிக்கும் தன்மையுடைய மகிந்தனை போல் ஒருவனுடன் தன் வாழ்வு இணையும் என்று அவள் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. அவளுக்கு அவள் நின்றிருந்த இடத்தின் பிரம்மாண்டம் அவளுக்கு பழக்கம் இல்லாத சூழல் பயத்தினை கொடுத்தது. கவிலையா அவளின் அழகை என்றுமே உணர்ந்ததில்லை. அவள் தன் வயதுடைய மற்ற பெண்கள் இன்று அழகு நிலையத்தின் உதவியால் திருத்தப்பட்ட புருவமும் வேக்சின் செய்திருந்த சருமமும் அலையலையாக தலைமுடியும் கண்டு பிரமிப்பு கொள்வாள். ஆனால் பார்வதி தன் மகளுக்கு இயற்கை முறையில் பயத்த மாவு, கஸ்தூரி மஞ்சள், வெட்டிவேர், சீவக்காயல் அவளது நிறத்தை தங்க நிறமாகவும் தலைமுடியை கருத்த அழகான நீண்ட வாசமுடையதாகவும் பெண்களின் கண்ணியத்தை உடையிலும் நடையிலும் கலாச்சாரத்திலும் அவளுக்கு சிறுவயதிலிருந்தே ஊட்டி வளர்த்ததினால் அவளிடம் மிளிர்ந்த பெண்மையின் மிளிர்வுடன் தெரிந்த நிமிர்வையும் ஆரோக்கியமான சிறுத்த இடையுடன் கூடிய சாமுத்திரிகா லட்சண உடற்கட்டையும் அவள் உணர்ந்ததில்லை. கபிலையா தான் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் உள்ள பெண்கள் மட்டுமல்லாமல் அலுவலகத்தின் சார்பில் ஹோட்டல்களில் நடக்கும் மீட்டிங்கின் போது அங்குள்ள அல்ட்ரா மாடல் பெண்கள் மகிந்தனை நெருங்கவும் அவன் ஒரு வார்த்தை பேசிய உடனே அவனுடன் குலைந்து பேச முயல்வது போன்ற செயல்களை கண்டவள் மெழுகுச் சிலை போல் உள்ள பெண்களை விட்டுவிட்டு எதற்காக தன்னை அவன் தேர்ந்தெடுத்தான் என்பது அவளுக்கு விளங்கவில்லை, அவளுக்கு தெரியவில்லை. அம்மெழுகு சிலைகளிடம் இவளைப் போல் பெண்மையின் மிளிர்வும் நளினமும் இயற்கை அழகும் இல்லை என்பதை அவள் உணரவில்லை. மதுரா தான் கொண்டு வந்த பழங்கள் அடங்கிய கூடையை பார்வதியிடம் இந்தாருங்கள் அத்தை என்று கொடுத்தவள், மாமாவின் உடல்நிலை ஆபரேஷனுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதா என்று அங்கு இருந்த இறுக்கமான சூழ்நிலையை மாற்ற முகத்தில் புன்னகையுடன் தன் பேச்சை துவங்கினாள். மதுரா வந்தவுடன் பார்வதி மட்டுமே வாருங்கள் என்று அழைத்ததால் ஈஸ்வரனும் வருணும் எதுவும் கூறாமல் இறுகிய முகமாகவே இருந்தனர். மதுரா அவ்வாறு கேட்டதும் பார்வதி அவருக்கு உடம்பிற்கு முடியாமல் போனதே தன் மகளை பற்றிய கவலையால் தான் என்றாள். அதற்கு மதுரா, முதலில் நீங்கள் இருவரும் என் அண்ணன் அண்ணியை உங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் செய்ததற்கு மன்னித்து கொள்ளுங்கள். மேலும் என் அண்ணனுக்கு என் கணவரின் தங்கை ஐஸ்வர்யாவை மணம் முடிப்பதாக நிச்சயமாகி இருந்தது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அக்கல்யாணமே எங்களின் SVN நிறுவனத்தை என் அப்பா வீட்டார் அவர்களிடம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தால் நிச்சயிக்கப்பட்டது. என் அண்ணா ஆசைப்பட்டு ஒன்றும் ஐஸ்வர்யாவுடனான கல்யாணத்திற்கு சம்மதிக்கவில்லை. மேலும் என் அண்ணன் நேற்று என் வீட்டிற்கு வந்து தனக்கு அண்ணி கபிலயாவுடன் கல்யாணம் ஆகிவிட்டது என்றும் இனிமேல் ஐஸ்வர்யாவுடனான இக்கல்யாணம் நடக்காது என்றும் கூறி நிச்சயித்திருந்த அந்த திருமணத்தை முறித்துவிட்டே அண்ணியை உடன் கூட்டிச் சென்றுள்ளார் என்றார். அவள் அவ்வாறு கூறியதும் என் கவியை ஒன்றும் உன் அண்ணன் அவளின் சம்மதத்துடன் கூட்டிச் செல்லவில்லை என்று கோபமாக கூறினார் ஈஸ்வரன். அவர் அவ்வாறு கூறியதும் பெண்ணினை பெற்றவர்களுக்கு இருக்கும் ஆதங்கம் கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். என் அண்ணன் உங்களை கேட்காமல் அண்ணியை கல்யாணம் முடித்து அவர் தன்னுடன் கூட்டிச் சென்றதற்கு உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். என் அண்ணன் செய்ததை நான் நியாயப்படுத்த இங்கு வரவில்லை. அதே நேரம் என் அண்ணன் இதுவரை எந்த பெண்ணின் பின்னாலும் பிளேபாய் போன்று சுற்றியதும் இல்லை. அவன் முதன் முதலாக விரும்பி பின்னால் சென்றது கவி அண்ணியின் பின்னால்தான். ஆனால் அவன் அப்பொழுது இருந்த நிலைமையில் அவன் காதலை சொல்லி உங்களிடம் பெண் கேட்டு வரும் சூழ்நிலையை அவனுக்கு ஐஸ்வர்யாவுடன் முடிவு செய்திருந்த கல்யாணத்தினால் இயலாதாகிவிட்டது. மேலும் அவன் கட்டாயமாக அண்ணியை நன்றாக பார்த்து கொள்வான். அதற்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். மேலும் நடந்தது நடந்து விட்டது. இனி அதை மாற்றி அமைக்க முடியாது. இனி அவர்கள் நல்லபடியாக வாழ நாம் பழையதை மறந்துவிட்டு இனி என்ன செய்தால் இருவரும் நலமாக இருப்பார்கள் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறினார்.
மதுரா தன் அண்ணனுக்காக இறங்கி பேசுவதை பார்த்த பார்வதிக்கு மனம் சிறிது சமாதானம் கிடைத்தது. தன் பெண் வாழப்போகும் வீட்டின் மனிதர்கள் ஒன்றும் அவ்வளவு கெட்டவர்களாக இருக்க முடியாது என்ற எண்ணம் உண்டானது. பெரிய வீட்டு பெண் என்ற கௌரவம் பாராமல் தங்களிடம் பெரியவர்கள் என்ற முறையில் மரியாதையாக பேசிய மதுராவின் தன்மை பார்வதியை மிகவும் மிகவும் கவர்ந்தது. இப்படிப்பட்டவளின் அண்ணன் முற்றிலும் கெட்டவனாக இருக்க வாய்ப்பில்லை என்ற எண்ணம் ஏற்பட்டது. எனவே பார்வதி மதுராவை பார்த்து, நீ கூறுவது சரிதானம்மா, இருந்தாலும் உங்களின் வீட்டு பெரியவர்கள் இதை பற்றி என்ன சொல்வார்களோ? நீ கூறுவதைப் போல் உங்களின் அம்மாவும் கூறுவார்களா என்று கேட்டாள். அவள் அவ்வாறு கூறியதும் மதுரா, அம்மா அப்பாவிற்குமே அண்ணன் செய்தது அதிர்ச்சிதான். இருந்தாலும் என் அண்ணனின் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் அண்ணன் அவர்களை கலந்து கொள்ளாமல் கல்யாணம் செய்தது அவர்களுக்கு கோபமாகத்தான் இருக்கும். ஆனால் அண்ணனால் அவர்களை எளிதில் சமாதானப்படுத்த முடியும். எப்படியும் இன்னும் ஒரு வாரத்திற்குள் அம்மாவையும் அப்பாவையும் உங்களிடம் வந்து பேசி அண்ணன் அண்ணியின் கல்யாண ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு செய்வான். மேலும் அவன் கூறிய எதையும் இதுவரை செய்யாமல் விட்டதில்லை. எனவே நீங்கள் மேற்கொண்டு ரிசப்ஷனை எப்படி நடத்தலாம் என்று யோசித்து வையுங்கள். நான் இப்பொழுது கிளம்புகிறேன். எது என்றாலும் என்னிடம் மொபைலில் தொடர்பு கொண்டு கேளுங்கள் என்று கூறி தன்னுடைய ஃபோன் நம்பரை அவர்களிடம் சொல்லிவிட்டு விடைபெற்று வெளியேறினாள் மதுரா. மதுரா காரினில் வந்து இறங்குவதை பார்த்த மகிந்தன் மதுராவை பார்த்து கை அசைத்துவிட்டு, நீ உள்ளே போ மதுரா, நான் ஒரு நிமிடத்தில் வருகிறேன் என்று கூறிவிட்டு தன் ஈர உடையை மாற்றிவிட்டு மதுராவிடம் வந்தான். மதுரா வந்ததை மாடியில் இருந்து பார்த்த கவிலையா கீழே இறங்கி வரவும் லயாவை பார்த்து சிரித்த முகமாக ஓடி சென்று அவளின் கைகோர்த்து, அண்ணி, அண்ணன் உங்களுக்காக வாங்கியிருக்கும் இந்த வீட்டையும் அவள் சுட்டி காட்டிய இடத்தில் இருந்த லயாவின் ஓவியத்தையும் சூப்பராக இருக்கு. என்னிடம் கூட அண்ணன் இவ்வளவு அழகான வீட்டையும் உங்களையும் பற்றி சொல்லாததுக்கு கோபம் முதலில் இருந்தது. ஆனால் உங்களின் முகத்தை பார்த்தவுடன் என் கோபம் எல்லாம் பறந்து போய்விட்டது என்று கூறியவள் தான் கூட்டி வந்த டிசைனரை காண்பித்து, இவர்கள் ரித்திகா, இவங்க டிசைன் பண்ணிய உடைகள் அனைத்தும் ரொம்ப நல்லா இருக்கும் என்று கூறியவள், ரித்திகா, என் அன்னிக்கு நாம் வாங்கிய உடை பொருத்தமாக இருக்கும் இல்லையா என்று கேட்டாள். அவள் கூறியதும் ரித்திகா சொன்னாள், இவர்களுக்கு எல்லா வகை உடைகளும் பொருத்தமாக இருக்கும். ஆனால் நாம் வாங்கியிருக்கும் உடை ஹிப் சைஸ் கொஞ்சம் பெரிதாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று கூறியவள், ஒரு நிமிஷம் என்று கூறியவள் அவ்வீட்டின் வேலையாள் காரில் இருந்து உள்ளே கொண்டு வந்து வைத்திருந்த லக்கேஜில் இருந்து மெஷர்மெண்ட் டேப்பை எடுத்து அவளுக்கு அளவு எடுத்தாள். மகிந்தன் மதுராவிடம் போனில் பேசும்போது கவி அருகில் இருந்ததால் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை கவிலையா அறிந்திருந்தாள். எனவே மதுரா, நீங்கள் என் வீட்டிற்கு போனீர்களா? அப்பா நலமாக இருக்கிறாரா? அம்மா என்ன சொன்னார்கள் என்று கேட்டாள் லயா.
அப்பொழுது உள்ளே வந்த மகிந்தன், ஏன் எல்லோரும் நின்று கொண்டே பேசுகிறீர்கள்? லயா வீட்டிற்கு வந்த என் தங்கையை உட்காரச் சொல்லாமல் நிற்க வைத்தே நீ கேட்க நினைப்பதெல்லாம் கேட்பாயா என்றவன் இயல்பாக இருப்பது போல் அவளின் அருகில் வந்தவன் லயாவின் தோளின் மேல் தன் கை போட்டு கூட்டிச் சென்று சோபாவில் உட்கார வைத்து அவள் அருகில் அமர்ந்தான். அவர்களின் எதிரில் இருந்த சோபாவில் அமர்ந்த மதுரா தான் வாங்கிய உடைகளை காண்பித்து, அண்ணா, நான் அன்னிக்கு வாங்கிய உடைகளை பாருங்கள். அண்ணி, உங்களுக்கு என்னுடைய தேர்வு பிடிக்காவிட்டால் அதை ரித்திகா உங்களுக்கு ஃபிட்டாக மாற்றி தைப்பதற்குள் சொல்லிவிடுங்கள். உங்களுக்கு பிடித்த மாதிரி வாங்கிவிடலாம் என்றாள். ஆனால் கவிலயாவிற்கு அந்த உடைகளை பார்வையிட மனம் செல்லவில்லை. அவள் அவ்வாறு கேட்டவுடன் கவிலயா சிரித்து கொண்டே, பரவாயில்லையே, நீங்கள் உங்கள் அண்ணனை போல் இல்லாமல் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று என் அபிப்பிராயம் கேட்க வேண்டும் என்ற கர்டசி உள்ளவர்களாக இருக்கிறீர்களே என்றாள். மேலும், நீங்கள் நான் முதலில் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லவில்லை. நான் கேட்ட கேள்விக்கு முதலில் நீங்கள் பதில் கூறுங்கள். பிறகு நான் இந்த உடை எனக்கு பிடிக்கிறதா பிடிக்கவில்லையா என்பதை சொல்கிறேன் என்றாள் கவிலயா. வரும்போது உங்கள் அம்மா வீட்டிற்கு போய்விட்டு தான் வந்தேன். அத்தை, மாமா மற்றும் வருண் எல்லோரும் நல்லா இருக்கிறார்கள். எல்லோருக்கும் உங்களை பற்றிய நினைப்பு தான். நான் தான் என் அண்ணியை பத்திரமாக பார்த்து கொள்வேன். அவர்களை பற்றிய கவலையே இனி உங்களுக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டு வந்துள்ளேன் என்றாள். லயா அவ்வாறு பேசியது மகிந்தனுக்கு கடுப்பாக இருந்தது. மேலும் தன் தங்கைக்கு லயாவிற்கும் இடையில் சுமூகமான உறவு இருக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். மேலும் தன் மீது உள்ள கோபத்தில் லயா மதுராவை காயப்படுத்தும் விதமாக பேசுவதை அவன் பொறுத்து கொள்ள மாட்டான். மகிந்தனுக்கு தன் தங்கை மேல் பாசம் உண்டு. சிறு வயதில் இருந்து அவள் கல்யாணம் முடித்து செல்லும் வரை வீட்டில் அவன் வருகைக்காக காத்திருந்து அவன் சாப்பிட்டானா என்று தெரிந்து கொண்டு, இல்லாவிட்டால் வேலையாட்களை கொண்டு அவனுக்கு பிடித்த உணவுகளை கொண்டு வர செய்து அவனுடன் உட்கார்ந்து பேசிக்கொண்டு அவளும் உண்டு அம்மாவின் ஸ்தானத்திலும் தோழியின் இடத்திலும் இருப்பவள் மதுரா. மதுராவை போல் மகிந்தன் அன்பை வெளிப்படையாக காண்பிக்காவிட்டாலும் அவன் தன் தங்கையின் முகம் பார்த்தே அவள் கேட்காமலேயே அவளுக்கு பிடித்ததை செய்து கொடுப்பவன் மகிந்தன். மதுராவிற்கு கவிலயாவின் மனநிலையை கணிக்க முடிந்தது. எனவே, அப்படியா அண்ணி, அண்ணன் உங்களை கேட்காமல் இனி எதை செய்தாலும் என்னிடம் சொல்லிவிடுங்கள். நாம் இருவரும் சேர்ந்து அண்ணனை ஒரு கை பார்த்து விடுவோம். நாம் படுத்தும் பாடு தாங்காது கடைசியில் உங்களின் வசம் வந்து விடுவான் பாருங்கள். நான் சொன்னதை கேட்டீங்களா அண்ணா? இனி என் அண்ணியின் மனம் நோகும்படி எதுவும் நீங்கள் செய்தால் பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்று கவிலயாவுடன் நட்புக்கரம் நீட்டி அதில் தன் அண்ணனையும் இணைக்க முற்பட்டாள் மதுரா.
மதுராவிற்கு தெரியும் லயாவிற்கு தன் அண்ணனின் மேல் கோபம் இருக்கும் என்றும் தன் அண்ணன் லயாவின் அன்பை பெறுவதற்கு முன்பே வலுக்கட்டாயமாக அவளை கல்யாணம் முடித்துள்ளான். எனவே இருவருக்கும் இடையில் உள்ள உறவு சரிவர இருக்காது. இந்த நிலையில் தன் அண்ணியின் மனதில் உள்ள ரணத்தை அன்பினால் குணப்படுத்தினால்தான் தன் அண்ணனுடைய வாழ்வு மலரும். மேலும் தன் அண்ணனுக்கு ஐஸ்வர்யா மாதிரியான பெண்ணுடன் கல்யாணம் முடிவதில் அவளுக்கு விருப்பமில்லை. ஆனால் அவளின் அம்மா சுபத்ரா தான் அவர்களின் குடும்ப SVN நிறுவனத்திற்காக இக்கல்யாணம் முடிவதை அவள் தடுக்கக்கூடாது என்று கூறியிருந்தாள். இந்த நிலையில் தன் அண்ணன் கல்யாணம் முடித்து விட்டதாக கூட்டி வந்த லயாவை பார்த்தவுடனே மதுராவிற்கு அவளை பிடித்து விட்டது. எனவே கவிலயா மனதில் இருக்கும் காயத்தினை தன்னால் முடிந்தளவு ஆற்றினால்தான் அவள் தன் அண்ணனுடன் மனதளவில் நெருங்க வைக்க முடியும். அதற்கு தன்னாலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என முடிவெடுத்திருந்தாள் மதுரா. மகிந்தன் தன் தங்கை மதுரா லயாவிடம் இணக்கமாக பேசுவதையும் அதில் தன்னையும் இணைக்க பார்ப்பதையும் கண்டு தன் தங்கையை மெச்சுதலுடன் ஒரு பார்வை பார்த்து லயா அறியாமல் தன் கட்டை விரலை தூக்கி காண்பித்து சூப்பர் என்று சைகை செய்தான். கூட்டணியெல்லாம் பலமாக இருக்கிறது மதுரா, என்ன செய்ய, என் தங்கையும் என் மனைவியும் சேர்ந்து கொண்டு தாக்கினால் நான் அடங்கித்தானே ஆகணும் என்றவன், லயா எப்படி என்னை உனக்குள் அடக்க ரெடியா என்று குறும்புடன் கண்ணடித்து கேட்டான். தான் எடுத்தெறிந்து பேசியும் இணக்கமாக பேசும் மதுராவின் முன் மேலும் தன் கோபத்தை காண்பிக்க முடியாமல் மகிந்தனின் பேச்சை கவனிக்காதவாறு பாவனை செய்து, உன் அண்ணனை பாடாய்ப்படுத்த நான் உங்களுடன் கூட்டு சேரணும் என்று அவசியமில்லை, அது இயல்பாகவே எனக்கு வந்துவிடும். ஆனால் என் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க நினைக்கும் உங்களுடன் நான் ஃப்ரெண்ட்ஸாக விரும்புகிறேன் என்றான். அவள் அவ்வாறு கூறவும், அப்போ இப்பொழுது முதல் நாம் இருவரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா அண்ணி என்றாள் மதுரா. அதற்கு கவிலயா புன்னகையுடன் சரி என்று கூறினாள். அப்பொழுது ரித்திகா மதுராவிடம், கவியின் ட்ரெஸ்ஸை ஆல்டர் பண்ணியாகிவிட்டது, அதை போட்டு காட்ட சொல்லுங்கள், ஏதேனும் மிஸ்டேக் இருந்தால் சரி பண்ணி விடுகிறேன் என்றாள். உடனே மகிந்தன், லயா மேலே நம் ரூமிற்கு இரண்டு பேரையும் கூட்டு கொண்டு போய் போட்டுப்பார், நான் கீழே சாப்பாடு எல்லாம் ரெடியாகி டேபிளில் வைத்து விட்டார்களா என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறினான். அந்த உடை இளம் ரோஜா வண்ணம் கொண்ட லெஹெங்கா, பாவாடையில் தங்க நிற பார்டருடன் அதனுள் தங்க நிற பூ வேலைப்பாடுகளுடன் அதன் துப்பட்டா தாவணி அதே மாதிரி பிளவுஸ் தங்க நிறத்திலும் இருந்தது. இருவரையும் அவர்களின் அறையில் இருந்த வரவேற்பு பகுதியில் இருந்த சோபாவில் உட்காரச் சொல்லிவிட்டு ரெஸ்ட் ரூம் சென்று தன்னை திருத்தி கொண்டு அவ்வுடையை போட்டுக்கொண்டு வந்தாள் கவிலயா. அவ்வுடையில் பார்ப்பதற்கு அவள் தங்க விக்கிரகம் போல் மிளிர்ந்தாள். ரித்திகாவும் மதுராவும் சேர்ந்தாற்போல் அவளை பார்த்துவிட்டு சூப்பர் என்று கோரஸாக சொன்னவுடன் வெக்கத்தில் லயா முகம் சிவக்க thank you என்றாள். ரித்திகா அவளிடம் வந்து மேலே அவள் உடுத்தியிருந்த தாவணியின் ஃபில்ட் பெரிதாக இருக்கிறது என்று கூறி இன்னும் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இதை கட்டலாம் என்று கூறி அவள் தாவணியை கலட்டி ஃபில்ட் வைத்து கொண்டிருந்தாள். ரித்விகாவிற்கும் மதுராவிற்கும் அது இயல்பான விஷயமாக இருந்தது.
எனில் ரித்திகா ட்ரெஸ் டிசைனர். மதுராவிற்கு அளவெடுத்து தைத்து கொடுப்பது முதல் அவளுக்கு இதுவெல்லாம் பொருந்துகிறது என்று ஜட்ஜஸ்ட் பண்ணும் தொழில் ரீதியான நட்பு இருவருக்கும் இடையில் இருந்தது. எனவே அவள் இயல்பாக அவளின் தாவணியை கழட்டி அதை திருத்தி கட்ட முயன்றாள். ஆனால் கவிலயாவிற்கு இதுவெல்லாம் புதிது. அவள் அளவு உடை கொடுத்து அதன்படிதான் அவளுக்கு உடை தைக்க கொடுப்பாள். அவள் அம்மாவாக இருந்தால் கூட பெரியவள் ஆன பின் அவள் முன்னால் உடை மாற்ற மாட்டாள். எனவே அவளின் எதிர்பாராத ரித்திகாவின் செயலை ஏற்க முடியாமல் தன் மார்பின் குறுக்கே கைகளை கொண்டு மறைத்தபடி நின்றிருந்தாள். அப்பொழுது சாப்பிட அவர்களை கூப்பிடுவதற்காக அங்கு வந்த மகிந்தன் அவள் நின்றிருந்த கோலம் கண்டு கண்களை இமைக்க மறந்து அவளை பார்த்தான். மகிந்தனை பார்த்ததும் கவிலயாவிற்கு பூமிக்குள் புதைந்து போய்விட மாட்டோமோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. அவள் டக்கென்று மறுபுறம் திரும்பி நிற்க முயன்றபோது ரித்திகா அவளின் தோளை பிடித்து அவள் திரும்ப விடாமல் தாவணியை பின் பண்ண போறேன் கவி, அசையாதீர்கள், பின் குத்திவிடும் என்று எச்சரித்து கொண்டு அவளுக்கு பின் பின் செய்துவிட்டாள். லயாவிற்கு முகம் சிவந்தது. நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தலை குனிந்து நின்று கொண்டிருந்தாள். மகிந்தனுக்கு அவளின் அவஸ்தையும் அவளின் சிறுத்த இடையும் ஒட்டிய வயிறும் வெயில் படாத இடத்தில் நிறம் கண்ணை பறிக்கும் விதமாக லைட் போட்டு விட்டது போல் இருந்ததும் அவளின் மேல் அழகும் அவனுக்கு மூச்சு முட்டும் கிறக்கத்தை கொடுத்தது. தன் தங்கையின் எதிரில் அலைப்பாயும் மனதை அடக்குவதற்காக அவன் மறுபுறம் திரும்பி வேறு எதையோ தேடுவதைப் போல் பாவனை செய்து, உங்கள் வேலை முடிந்து விட்டதா, நாம் சாப்பிட போகலாமா என்று கேட்டான்.